ஒரு மனிதனுடைய மரணம் நிகழும் போது அந்த உடலை விட்ட உயிர் அல்லது ஆன்மா தான் வாழும் காலத்தில் ஏற்ற வினை பதிவுகளுக்கு ஏற்ப நான்கு நிலைகளில் அது நிற்கும் என்கிறார் நமது மகான் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள். அது என்ன நான்கு நிலைகளில் அந்த ஆன்மா நிற்கிறது என்ற அந்த விளக்கத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம், வாருங்கள். முதல் நிலை ஷாலோகம். இந்த நிலையில் உடலை விட்ட ஆன்மாவானது பாவ பதிவுகளை அதிகமாக பெற்றிருந்தால் அந்த ஆன்மா கனமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் அந்த ஆன்மா பூமியினுடைய ஆக்ரண சக்தியிலிருந்து மேலே எழும்பவே எழும்பாது. அந்த பூமியினுடைய அந்த புவியீர்ப்பு விஷயினுடைய அந்த இதிலேயே அலைந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் தான் இந்த ஷாலோகம் என்ற நிலையில் அந்த ஆன்மா இருந்தால் தான் அவர்களுடைய சந்ததியினர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவன் தந்தை இறந்ததிலிருந்து அந்த குடும்பமே சீரழிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். காரணம் இதுதான், எல்லா வசதிகளும் இருந்து அதை அனுபவிக்க முடியாமல் துன்பத்தில் உழன்று கொண்டிருப்பார்கள் அவர்கள் சந்ததியினர், வாரிசுகள் என்பது இந்த நிலையில தான். நல்லா மனசுல பதிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நிலை ஷாமீபம். உடலை விட்ட அந்த ஆன்மா தான் வாழும் காலத்தில் பாவ வினைகளை அவ்வளவாக செய்யாமல் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கேற்ப சில பாவங்களை செய்திருந்தால் இந்த ஆன்மா முதல் நிலையை காட்டிலும் லேசாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போதுதான் முதல் நிலையாகிய ஷாலோகம் கடந்து இரண்டாவது நிலையாகிய இந்த ஷாமீபத்தில் வந்து நிற்கும். இந்த ஷாமீபம் என்பது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நமது சூரிய மண்டலத்தில் உள்ள கிரகங்களை சுற்றி வலம் வரும். இது கொஞ்சம் மேலே போயிருக்கும் இல்லையா? பூமியினுடைய ஆகரண சக்தியில் இருப்பது எப்படி, அதிலிருந்து மேலே போய் நம்மளுடைய சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டு இருப்பதுங்கிறது லேசானதுனால தானே. இப்படிப்பட்ட காலங்களில் அந்த ஆன்மா அனுபவிக்கும் போது அவர்களுடைய சந்ததியர்கள் என்ன நிலையில் இருப்பார்கள் தெரியுமா? மிகவும் தாழ்ந்து கஷ்டப்படாமல் மிக நடுநிலையிலிருந்து கொண்டு இன்ப துன்பங்களை அளவோடு அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே போல மிக நல்ல உயர்ந்த நிலைக்கு போகாமல் இந்த நிலையிலே இருப்பார்கள். நடு நிலையில் இருப்ப சொல்றாங்கல்ல, நடுத்தர குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இதை அனுபவிச்சு அப்படிதானே நிறைய பேர் இருக்கும். அந்த நிலையில் இருப்பார்கள். இந்த ஷாமீபம் என்கின்ற அந்த நிலை, இது ஆன்மா குறைந்த பதிவுகளை ஏற்றுக்கொண்ட நிலையில் உள்ளது. மூன்றாவது நிலை ஷாரூபம். உடலை விட்ட அந்த ஆன்மாவானது தான் வாழும் காலத்தில் எல்லா பாவ பதிவுகளையும் களைந்து குணநலப்பேறு என்று சொல்லப்படுகின்ற நிலை கடந்து முழுமை பேறுன்னு சொல்றோம் இல்லையா? அதாவது எல்லா நிலைகளையும் கடந்து வினைகளையும் கடந்து முழுமை பெற்று ஒரு நல்ல நிலையிலிருந்து, நல்ல நிலைன்னு என்ன, மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த சமுதாய நலம் நாட்டமுடையவோர் வரும் மகரிஷி அவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து வாழுங்காலத்தில் முழுமை பேறு பெற்ற அந்த ஆன்மா முதல் நிலையாக என்று சொல்லப்படுகின்ற ஷாலோகம் கடந்து, இரண்டாம் நிலையாகிய ஷாமீபம் கடந்து, மூன்றாவது நிலையாகிய ஷாரூபம் என்று இந்த நிலைக்கு வந்து நிற்கும். இந்த நிலை என்ன நிலை தெரியுமா? சாரூபம் என்பது அதுதான் பேரியக்க மண்டலம், காந்தக்களம், ஆங்கிலத்தில் சொன்னப்போனால் யூனிவர்ஸ், பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற மிக மிக முக்கியமான இந்த நிலையில் வந்து அது தங்கும் அந்த ஆன்மா. இதில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷாரூபம் என்கின்ற அந்த பேரியக்க மண்டல காந்த களத்தில்தான் மகான்கள் தாங்கள் உணர்ந்த உண்மைகளை, அனுபவித்த அனுபவங்களை மக்கள் நன்றாக தன் வாழ்க்கை நோக்கம் அடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த பதிவுகளை இந்த பிரபஞ்ச களத்தில் பதிவேற்றி விட்டு விட்டு அப்புறம்தான் போய் பரம்பொருளோடு இணைகின்றனர். அப்ப அவர்களுடைய மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அவர்களுடைய அத்தனை பதிவுகளும் இந்த களத்தில் தான் இருக்கின்றன. மகரிஷி இந்த களத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவார், அழகான வார்த்தை. நம்மளுடைய தேடுதலின் வீரியத்துக்கு ஏற்ப நமக்கு உண்டான கேள்விகளுக்கான பதிலை இந்த களத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். தேடுதல் வீரியம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நல்ல தவம் செய்து மனம் ஒன்றி அந்த வீரியம் அன்னி தவம் செய்யணும். அந்த நிலையத்தை தான் வீரியத்திற்கேற்பம்பார். அப்படிப்பட்ட நிலை தான் இந்த ஷாரூபம் என்று சொல்லப்படுகின்ற பிரபஞ்சம். அந்த நிலையில் ஆன்மா அலை இருப்பது. இந்த ஆன்மா இரண்டு நிலைகளையும் தாண்டி மேலே போயிடும். நான்காவது ஷா யுட்சியம்.
உடலை விட்ட அந்த ஆன்மா தான் வாழும் காலத்தில் இறையுணர்வும் அறநெறியும் கொண்டு வாழ்ந்து அந்த வாழும்போதே முக்தி நிலை அடைந்து, சில பேர் முக்தி நிலை அடைந்து விட்டாருன்னா மேலே போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, உயிர் விட்டுட்டாங்க. அது அல்ல, வாழும் காலத்திலேயே முக்தி நிலை அடைவது என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறையாற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் இடையே உள்ள அந்த உறவை நன்றாக புரிந்து தெளிந்த நிலையில் நின்று வாழும் அறநெறி வாழ்க்கை தான் முக்தி நிலை. யாருக்கும் துன்பம் செய்யாமல் வாழ்ந்து எல்லோரும் வாழ்க்கை நோக்கத்தை அடைந்து துன்பமற்று வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு நிலையில் இருந்து கொண்டு செய்கின்ற அந்த தொண்டுதான் முக்தி நிலை மகரிஷி சொல்வது. அப்படி அந்த முக்தி நிலை பெற்ற அந்த ஆன்மாவானது ரொம்ப லேசாக இருக்கும், ரொம்ப ரொம்ப லேசாயிடும். அந்த ஆன்மாவனுடைய கணம் குறைந்து கடைசி நிலைக்கு வந்து லேசான நிலையில் வந்து மூன்று நிலைகளையும் தாண்டி, சாலோகம், சாமீபம், சாரூபம் நிலைகளை தாண்டி, அதாவது பிரபஞ்சத்தையும் தாண்டி அதற்கு அப்பால் உள்ள வேதாத்திரிய கருத்தில் சொல்லப்படுகின்ற நமது மகான் சொல்லுகின்ற அந்த இறைவன் வசிக்கின்ற இடமாகிய சிவகழம் அல்லது என்ன சொல்லுவார் மகரிஷி, இறைவன் அங்குதான் இருக்கின்றார் அப்படிம்பார். அந்த நிலையில் இருக்கிற சுத்த வெளியைத்தான் வந்து அடையும் இந்த ஆன்மா. புரிஞ்சுக்குங்க. அப்படி அந்த சுத்த வெளியில போய் அந்த ஆன்மா அடைந்தால் அதுதான் நாம் சொல்லுகின்ற ஒருவர் இறந்துவிட்டால் சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்கிறோம் இல்லையா, அந்த நிலைதான் இந்த நிலை. இந்த நிலைதான் அதாவது ஆதியோடு சமமாதல் நிலை. அந்த ஆன்மா எப்படி இருக்கணும்? வாழுங்காலத்திலே முக்தி பெற்று எல்லாத்திலையும் நிறைஞ்சு பூரண நிலை முழுமை பெற்று இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த நிலையை அடைய முடியும். இதுதான் நான்கு நிலைகள் மகரிஷி உடலை விட்டு ஆன்மா நிற்கின்ற நிலைகள். அது எந்தெந்த நிலையில இருக்கணுங்கிறத நாம தான் வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய நாம் வாழுங்காலத்தில் எப்படி இருக்கணுங்கிறத இதை வச்சு தான் நாம் வந்து உறுதி செஞ்சுக்கணும். இதிலிருந்து நாம் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் வாழுங்காலத்தில் நமது சந்ததியினருக்கு செல்வங்களை மட்டும் சேர்த்து சேர்த்து வைத்தால் போதாது. அதைவிட பெரிய காரியம் நாம் செய்ய வேண்டியது புண்ணியங்களையும் சேர்த்து வைத்திருக்க வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, பூர்வ புண்ணியம் இருந்தால்தான் நமது சந்ததியினர் நீங்கள் சேர்த்து வைத்த அந்த செல்வங்களை அனுபவிக்க முடியும்.
இந்த இரு வினைகளும் நீங்கள் வாழும் காலத்திலும் இருக்கும், உங்களுக்கு பின்னாலும் உங்களை தொடர்ந்து வரும் அப்படிம்பார். உங்களுக்கு பின்னால் தொடர்ந்து வரும் என்றால் அந்த நிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டி விழி அன்பொழுக மெத்தும் மாதரும் வீதி மெட்டே விம்மி விம்மி இரு கை தலைமேல் வைத்தலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றித் தொடரும் இருவினை புண்ணியமும் பாவமுமே. பட்டினத்தார் அவர்கள். அதனால நாம் வாழுங்காலத்தில் நமது சந்ததியினர் நம்ம கண்ணுக்கு பின்னாடியும் நல்லா இருக்கணும்னா புண்ணியங்களை நிறைய சேர்க்கணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.